நீர் ஒரு சேர்மம்ன்றது எப்போ, எப்படி, யாரால கண்டறியப்பட்டதுன்றதை பார்க்கலாம். கிமு 5ஆம் நூற்றாண்டுல எம்பிடகல்ஸ்ன்ற ஒரு பண்டைய கிரேக்க தத்துவவியலாளர் நீர், நிலம், காற்று, நெருப்பு இதெல்லாமே ஃபண்டமெண்டல் எலிமெண்ட்ஸ், அடிப்படை கூறுகள் அப்படின்னு முன்மொழிஞ்சிருந்தாங்க. பின்னர் கிமு 4ஆம் நூற்றாண்டுல அரிஸ்டாட்டில்ன்ற பண்டைய கிரேக்க தத்துவவியலாளர் அந்த கருத்தை அப்படியே வழிமொழிஞ்சிருந்தாங்க. இதனாலேயே நீரானது ஒரு எலிமெண்ட் அப்படின்னு அடுத்த பல நூற்றாண்டுகள் தொடர்ச்சியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு வந்திருந்தது. அதாவது ஒரே வகையான ஆட்டம்ஸ், அணுக்கள் நிறைந்தது தான் எலிமெண்ட், தனிமம் அப்படின்றது. ஸோ அந்த காலகட்டத்தில் நீரானது ஒரு தனிமம் அப்படின்னு கருதப்பட்டு வந்தது. இந்த நிலையில் 1671ஆம் ஆண்டு ராபர்ட் பாயில் அப்படின்ற ஒரு ஐரிஷ் கெமிஸ்ட் வந்து ஹைட்ரஜனை ஐசோலேட் பண்ணாங்க. ஆனால் அவர் வந்து ஹைட்ரஜன் ஒரு செப்பரேட்டான கேஸ் அப்படின்னு அறியலை. அதனால அது பற்றின ஆய்வுகளை அவர் மேலும் தொடரலை. இதுக்கப்புறமா 1766ஆம் ஆண்டு ஹென்ரி கேவண்டஸ் அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் கெமிஸ்ட் வந்து மீண்டும் ஹைட்ரஜனை டிஸ்கவர் பண்ணாங்க. இந்த முறை அவர் வந்து ஹைட்ரஜன் ஒரு கேஸ் அப்படின்றத கண்டறிஞ்சு அதுக்கு இன்ஃப்ளாமபிள் ஏர் அப்படின்னு பேரிட்டாங்க. அதாவது எரியக்கூடிய காற்று அப்படின்னு பேரிட்டாங்க. அதுக்கப்புறமா சில ஆண்டுகளுக்கு பிறகு 1780களில் அதே ஹென்ரி கேவண்டிஸ் வந்து ஹைட்ரஜனை வச்சு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை பண்ணாங்க. குறிப்பாக ஒரு பெரிய கண்டெய்னரை எடுத்துக்கிட்டாங்க. அந்த கண்டெய்னருக்குள்ள சாதாரணமான காற்றையும் ஹைட்ரஜனையும் நிரப்பினாங்க. அதுக்கப்புறமா அந்த ஒரு கண்டெய்னரை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்குள்ள ஒரு சின்ன ஸ்பார்க், அதாவது தீப்பொறியை வந்து ஏற்படுத்தினாங்க. அதன் மூலமாக அதுக்குள்ள உடனடியாக ஹைட்ரஜன் அதே மாதிரி நார்மல் ஏர் ரெண்டுமே கலந்து எக்ஸ்ப்ளோஸ் ஆச்சு, வெடிச்சது. வெடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு கண்டெய்னரை இவர் ஹென்ரி கேவண்டஸ் வந்து தொடர்ந்து பார்க்கும்போது அந்த கண்டெய்னருடைய மேலெல்லாம் அப்படியே வந்து வாட்டர் டிராப்லெட்ஸ் இருந்தது, அதாவது நீர்த்துளிகள் இருந்தது. இதை வந்து ஹென்ரி கேவண்டஸ் பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஹென்ரி கேவண்டஸ் வந்து அதே மாதிரி ஹைட்ரஜன் கேஸையும் நார்மல் ஏரையும் கண்டெய்னருக்குள்ள நிரப்பி மறுபடியும் நெருப்பை பற்ற வச்சாங்க. மறுபடியும் அது ரெண்டுமே இணைஞ்சு வெடிச்சு சிதறினது. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா மறுபடியும் நீர்த்துளிகள் இருந்தது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஹென்ரி கேவண்டிஸுக்கு வந்து தெரியல. ஆனால் அவர் வந்து ஒரு குழப்பத்தை வந்து அடைஞ்சாங்க. ஏன்னா அதனால் வரைக்கும் வாட்டர், நீர் அப்படின்றது ஒரு தனிமம், எலிமெண்ட் அப்படின்னு அறியப்பட்டு வந்தது. அப்படி இருக்கும்போது இந்த காற்று அதே மாதிரி இந்த கேஸ், ஹைட்ரஜன் வாயு, இது ரெண்டுமே இணைஞ்சு வெடிச்சா எப்படி நீர் உருவாகுது அப்படின்ற அந்த குழப்பம் இவருக்கு வந்து ஏற்பட்டது. ஏன்னா நீரானது ஒரே ஒரு தனிமத்தினால் ஆனது அப்படின்னா இந்த ரெண்டு தனிமங்கள் சேரும்போது, அதாவது காற்று ஹைட்ரஜன் ரெண்டுமே சேரும்போது எப்படி நீர் உருவாகுது அப்படின்ற அந்த ஒரு குழப்பம் தான் ஹென்ரி கேவண்டிஸுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த குழப்பத்தோடவே அவர் மீண்டும் மீண்டும் அந்த பரிசோதனையை பண்ணாங்க. இவருக்கு இந்த குழப்பம் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த காலகட்டத்தில் ஃப்ளோஜிஸ்டன் தியரி அப்படின்றது தான் பல நூற்றாண்டுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வந்திருந்தது. ஃப்ளோஜிஸ்டன் தியரி அப்படின்றது என்னன்னா, இப்போ ஒரு பொருள் எரியுது அப்படின்னா அந்த பொருள் எரியறதுக்கு ஃப்ளோஜிஸ்டான் அப்படின்ற ஒரு மிஸ்டீரியஸான சப்ஸ்டன்ஸ் தான் காரணம் அப்படின்றது தான் ஃப்ளோஜிஸ்டன் தியரி. குறிப்பாக அந்த பொருள் எரியும் போது ஃப்ளோஜிஸ்டன் வந்து நெருப்பு ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் அந்த ஃப்ளோஜிஸ்டன் வந்து அந்த பொருளில் தீர்ந்ததுக்கு அப்புறமா அந்த பொருள் எரிஞ்சு முடிஞ்சு சாம்பல் ஆயிரும் அப்படின்றது ஃப்ளோஜிஸ்டன் தியரி. உதாரணமாக இப்போ ஒரு மரக்கட்டை இருக்குது அப்படின்னா அந்த மரக்கட்டை எரியக்கூடிய தன்மை கொண்டது தான். இப்போ அந்த மரக்கட்டையில் ஃப்ளோஜிஸ்டன் அப்படின்ற ஒரு மிஸ்டீரியஸான சப்ஸ்டன்ஸ் இருக்குது, அதனால தான் அந்த மரக்கட்டை எரியுது. குறிப்பாக அந்த மரக்கட்டையை பற்ற வச்சு எரிய வச்ச உடனே அந்த எரியும் போதே அதில் ஃப்ளோஜிஸ்டன் அப்படின்ற சப்ஸ்டன்ஸ், கண்ணுக்கு தெரியாத சப்ஸ்டன்ஸ் வந்து அப்படியே வந்து ரிலீஸ் ஆகும். அது ஃபுல்லாக அந்த மரக்கட்டையிலேருந்து ஃப்ளோஜிஸ்டன் வந்து ரிலீஸ் ஆகி முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த மரக்கட்டை வந்து சாம்பல் ஆயிரும். அதனால அதுக்கு மேலே அது வந்து எரியாது. இதுதான் வந்து ஃப்ளோஜிஸ்டன் தியரி. மேலும் இன்னொன்று என்னன்னா, இப்போ ஒரு மரக்கட்டையை எரிச்சோம்னா, இப்போ ஒரு மரக்கட்டை வந்து 1 கிலோ இருக்குது, அதை வந்து எரிக்கிறோம்னா அதுக்கப்புறம் அது எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதனுடைய சாம்பலை எடுத்து கணக்கிட்டு பார்த்தா அதனுடைய எடை குறைஞ்சிருக்கும். ஏன்னா ஃப்ளோஜிஸ்டன் அப்படின்ற சப்ஸ்டன்ஸ் வந்து வெளியேறிடுச்சு. அந்த ஃப்ளோஜிஸ்டன் அந்த மரக்கட்டையில் இருந்தனால அது 1 கிலோன்னு இருந்தது. இப்போ அந்த ஃப்ளோஜிஸ்டன் அந்த மரக்கட்டையில் இல்லாமல் வெறும் சாம்பல் மட்டும்தான் இருக்குது, அதனால அதனுடைய எடை குறைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து முழுமையாக ஃப்ளோஜிஸ்டன் தியரி அப்படின்றது. இது இப்படி இருந்தனால ஒரு தீப்பொறி பற்ற வச்சா காற்றும் ஹைட்ரஜனும் வந்து எரியறதுக்கு ஃப்ளோஜிஸ்டன் தான் காரணமாக இருக்கணும். அப்படி ஃப்ளோஜிஸ்டன் காரணமாக இருந்தால் எப்படி வாட்டர் டிராப்லெட்ஸ் உருவாகுது அப்படின்றது தான் இவருக்கு வந்து சந்தேகம். ஏன்னா ஃப்ளோஜிஸ்டன் அப்படின்றது எரியக்கூடிய பொருளில் தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி மரக்கட்டையில் இருக்கும், மெழுகுவர்த்தியில் இருக்கும், பேப்பரில் இருக்கும், இதெல்லாத்துலேயும் ஃப்ளோஜிஸ்டன் இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஹைட்ரஜன், ஏர் இது ரெண்டுதுலேயுமே ஃப்ளோஜிஸ்டன் இருக்கிறனால தான் அது வந்து வெடிச்சது. ஆனால் இது வெடித்தா எப்படி நீர் உருவாகுது? ஏன்னா நீர் வெடிக்குமா? வெடிக்கவே வெடிக்காது. நீர் வந்து சொல்லப்போனால் வெடிக்கிறத நெருப்பையே வந்து அணைச்சிரும். அப்படி இருக்கும்போது நீர் எப்படி நீர்த்துளிகள் உருவாச்சு? இதுதான் வந்து பெரிய குழப்பம் ஹென்ரி கேவண்டிஸுக்கு. ஸோ இந்த குழப்பத்தெல்லாம் அவர் வச்சுட்டு எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் ஆன் ஏர் அப்படின்னு 1783ஆம் ஆண்டு ஒரு ஃபேமஸான ரிசர்ச் பேப்பரை அவர் எழுதி வெளியிட்டாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கும். அது ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. இது 1783 ஜனவரி 15 அப்போ வந்து ராயல் சொசைட்டியோடைய மீட்டிங்கில் இவர் பேசிட்டு அதே 1783ஆம் ஆண்டு இந்த ரிசர்ச் பேப்பரை பப்ளிஷும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதே 1783ஆம் ஆண்டு ஜேம்ஸ் வாட் அப்படின்ற ஒரு ஸ்காட்டிஷ் இன்ஜினியர் அண்டு இன்வென்டர், அவர் வந்து ஸ்டீம் இன்ஜின் நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர். ஸோ அவருக்கு இந்த விஷயம், அந்த ரிசர்ச் பேப்பர்லாம் எடுத்து படிக்கிறாங்க, அவருக்கு இந்த விஷயம் தெரிய வந்தது. அப்போ ஜேம்ஸ் வாட் என்ன சொன்னாங்கன்னா, அப்போ நீரானது ஒரு தனிமமாக இருக்க வாய்ப்பு இல்லை, அதுக்கு பதிலாக ஹைட்ரஜனும் காற்றும் இது ரெண்டுமே இணைஞ்சு, குறிப்பாக காற்றில் ஏதோ ஒன்று இருக்குது, அதுவும் இந்த ஹைட்ரஜனும் இணைஞ்சது தான் நீராக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டு தனிமங்கள் இணைஞ்சாலே அது சேர்மம் அப்படின்னு ஆயிரும். அப்படி இருக்கும்போது நீர் ஒரு தனிமமாக இருக்க வாய்ப்பு இல்லை, நீர் ஒரு சேர்மமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு அந்த ரிசர்ச் பேப்பரை வச்சு ஜேம்ஸ் what அப்படின்ற அந்த ஒரு ஜீனியஸ் தான் வந்து அதுக்குண்டான இன்டர்பிரிட்டேஷனை கொடுத்தாங்க. ஆனால் அவர் வந்து அதை பற்றி எக்ஸ்பிரிமெண்ட்ஸ்லாம் பண்ணலை. ஆனால் இவர் ஜேம்ஸ் what இப்படி சொன்ன உடனே இந்த ஐடியா வந்து பெருசாக வந்து யூரோப்பில் பரவ ஆரம்பிக்குது. ஒருவேளை வாட்டர் உண்மையிலேயே எலிமெண்ட் கிடையாது, அது காம்பவுண்டோ அப்படின்ற அந்த சந்தேகம் வந்து ஏற்பட்டது. அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக அதே 1783ஆம் ஆண்டு ஆண்ட்வான் லவாசியா அப்படின்ற ஒரு பிரெஞ்சு கெமிஸ்ட், இவர் வந்து ஃபாதர் ஆஃப் மாடர்ன் கெமிஸ்ட்ரி, நவீன வேதியியலின் தந்தை அப்படின்னு அறியப்படுவாங்க. ஸோ அந்த ஆண்ட்வான் லவாசியா அவர் வந்து இதை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்காக அவர் வந்து என்ன பண்ணாங்க, அதே மாதிரி ஏர் ஹைட்ரஜன் ரெண்டையுமே கண்டெய்னரில் வச்சு ஸ்பார்க்கை பற்ற வச்சாங்க. அப்போ வெடிச்சு சிதறினது. உள்ளே போய் பார்த்தா மறுபடியும் நீர்த்துளி இருந்தது. இப்போ இவருக்கு ஆண்ட்வான் லவாசியாவுக்கு வந்து ஒரு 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 உண்மையான ஒரு விஷயம் தெரிய வந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த 1783க்கு முன்னாடி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான், குறிப்பாக 1772 to 1774 இந்த ஆண்டுகளுக்குள்ள தான் காரல் வில்ஹம் சீல் அப்படின்ற ஒரு ஜெர்மன் ஸ்வீடிஷ் ஃபார்மசூட்டிக்கல் கெமிஸ்ட்டும் ஜோசப் பிரீஸ்லி அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் கெமிஸ்ட்டும் ரெண்டு பேரும் தனித்தனியாக ஆக்சிஜனை கண்டறிஞ்சாங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து டெஃப்ளாஜிஸ்டிகேட்டட் ஏர் அப்படின்னு பேரிட்டிருந்தாங்க. எப்படி ஹென்ரி கேவெண்டர்ஸ் ஹைட்ரஜனுக்கு இன்ஃப்ளாமபிள் ஏர் அப்படின்னு பேரிட்டிருந்தாரோ அதே மாதிரி டெஃப்ளாஜிஸ்டிகேட்டட் ஏர் அப்படின்னு அவங்க ஆக்சிஜனுக்கு பேரிட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் 1778 அப்போ வந்து இதே ஆண்ட்வான் லவாசியா வந்து ஆக்சிஜன் என்ன பண்ணும், அதனுடைய ரோல் என்ன, அதை பற்றிலாம் அப்போவே அவர் வந்து விளக்க தொடங்கியிருந்தாங்க. ஸோ அப்போ தான் அவருக்கு ஒரு விஷயம் புரிய வந்தது. ஏன்னா அவரே வந்து இந்த காற்றும் வந்து ஒரு தனிமம் கிடையாது அப்படின்னு அவர் ஏற்கனவே கண்டறிஞ்சிருந்தாங்க. காற்றானது நைட்ரஜன், ஆக்சிஜன் இது மாதிரி நிறைய எலிமெண்ட்ஸ் சேர்ந்த ஒரு காம்பவுண்ட் அப்படின்னு அப்போ அந்த ஆண்ட்வான் லவாசியா தான் வந்து கண்டறிஞ்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு காற்று அப்படின்றது ஒரு தனிமம் கிடையாது, காற்றுல இன்னும் நிறைய தனித்தனியான தனிமங்கள் இருக்குது அப்படின்னு அவருக்கு தெரியும். அதனால காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் இருக்குது அப்படின்றத ஏற்கனவே ஆண்ட்வான் லெவாசியாவுக்கு வந்து கண்டறிஞ்சு அது தெரிஞ்சிருந்தனால அதுக்கப்புறம் அவர் வந்து காற்றில் இருந்து ஆக்சிஜனை மட்டும் எடுத்து அதுக்கப்புறம் இந்த ஹைட்ரஜன் இந்த ரெண்டை மட்டும் வச்சு மறுபடியும் கண்டெய்னருக்குள்ளே அடைச்சி ஸ்பார்க்கை வந்து பண்ணாங்க. அப்போ மறுபடியும் அதே எக்ஸ்ப்ளோஷன் நடந்து அதே நீர்த்துளிகள் வந்து உருவானது. ஸோ அப்போ தான் ஆண்ட்வான் லவாசியா வந்து உறுதிப்படுத்தினாங்க. அப்போ ஹைட்ரஜனும் அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன், இந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இது ரெண்டுமே இணைஞ்சது தான் நீராக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து உறுதிப்படுத்தினாங்க. அதை அவர் உறுதிப்படுத்தினது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் அவர் வந்து மேற்கொண்டு இன்னொரு ஒரு ரிவர்சல் ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை வந்து பண்ணாங்க. இப்போ ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் வச்சா நீரை உருவாக்கிட முடியும் அப்படின்னா அப்போ நீரை வச்சு கண்டிப்பாக ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் உருவாக்க முடியணும். அப்போ தான் ஹைட்ரஜன் மட்டும் ஆக்சிஜனால் ஆனது நீர் அப்படின்னு உறுதிப்படுத்த முடியும் அப்படின்றது தான் ஆண்ட்வான் லவாசியாவுடைய எண்ணமாக இருந்தது. இதுக்காக இவர் இவருடைய செகண்ட் எக்ஸ்பிரிமெண்ட், ரொம்ப ஃபேமஸான ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை தொடங்கினாங்க. அப்போ அவர் வந்து ஒரு ரெட் ஹாட் அயன் டியூபை வந்து எடுத்துக்கிட்டாங்க. அது ரொம்ப லாங்காக இருக்கும். அதாவது ஒரு நீளமான இரும்பை வந்து இரும்பு குழாயை வந்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த இரும்பு குழாயை அவர் வந்து வெப்பப்படுத்தினாங்க. பயங்கரமாக அது வந்து ரெட்டாக மாறுற அளவுக்கு அந்த இரும்பு குழாயை வந்து அவர் வந்து வெப்பப்படுத்தினாங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் வந்து நீரை வந்து கொதிக்க வச்சாங்க. ஒரு பாத்திரத்தில் வச்சு அது கீழே வந்து தீயை பற்ற வச்சு அந்த நீரை வந்து அப்படியே கொதிக்க வச்சாங்க. அப்போ அந்த நீரிலிருந்து நீராவி தோன்றியது. அந்த நீராவியை அப்படியே இவர் வந்து இந்த பக்கம் இந்த ஒரு இது அந்த இரும்பு குழாய், வெப்பம் நிறைந்த அந்த இரும்பு குழாய்க்குள்ள அந்த ஒரு நீராவியை செலுத்தினாங்க. செலுத்திட்டு ஒரு பக்கம் இப்படி இந்த இதுதான் வந்து இரும்பு குழாய் அப்படின்னு வச்சுக்குவோம். நீராவியை இந்த பக்கம் இவர் செலுத்தினாங்க. செலுத்திட்டு இந்த பக்கம் இருக்கக்கூடிய முனையில் அவர் வந்து கேஸை வந்து அப்படியே கலெக்ட் பண்ணாங்க. அப்படி கலெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஹைட்ரஜன் மட்டும் இருந்தது. அதாவது ஹைட்ரஜன் மட்டும் அந்த நீராவி இந்த டியூபுக்குள்ளே போகுது. இந்த பக்கம் வரும்போது நீராவியாக வராமல் வெறும் ஹைட்ரஜனாக மட்டும் வந்தது. இப்போ ஆண்ட்வான் லவாய்சியா அதுக்கப்புறம் அந்த டியூபுக்குள்ளே பார்த்தாங்க. டியூபுக்குள்ளே வந்து அயன் ஆக்சைடானது உருவாகி இருந்தது. அயன் ஆக்சைடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு ரஸ்ட் மாதிரி, ஒரு துரு பிடிச்ச மாதிரி. அது வந்து ஆக்சிஜன்னால மட்டும்தான் வெப்பமான இரும்புக்குள்ளே அதை பண்ண முடியும், அயன் ஆக்சைடு வந்து நடக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ அந்த இரும்பு குழாய்க்குள்ள ஆக்சிஜன் வந்து இருக்கு, இரும்பு குழாய்க்கு வெளியே ஹைட்ரஜன் வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டு எடையையும் பார்க்கணும் அப்படின்னு ரெண்டையும் எடை போட்டு பார்த்தாங்க. இப்போ இந்த ரெண்டையுமே எடை போட்டு பார்த்தா நீரானது எவ்வளோ எடையில் இருக்கோ அதே எடை அந்த இது இருக்கணும், அந்த ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீரானது ஹைட்ரஜன் மட்டும் ஆக்சிஜன்னால மட்டும்தான் ஆயிருக்கு அப்படின்னு உறுதிப்படுத்த முடியும். அதுக்காக இந்த ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை அவர் வந்து பண்ணாங்க. ஸோ இப்போ முழுமையாக அந்த நீரை வந்து அந்த கொதிக்க வச்சு நீராவியாக மாற்றிட்டு இந்த பக்கம் ஹைட்ரஜனை கலெக்ட் பண்ணிட்டு அடுத்து உள்ளே இருந்து ஆக்சிஜனையும் கலெக்ட் பண்ணாங்க. இப்போ ஏற்கனவே இப்போ பாத்திரத்தில் என்ன எடையில நீர் இருந்ததோ அதே எடையில இருக்கா அப்படின்னு அவர் பரிசோதித்து பார்க்கும்போது அந்த நீர் எந்த எடையில் இருந்ததோ அதே அளவுக்கு தான் அது ஒட்டுமொத்தமாக நீராவியாக மாறி அது அயன் ஆக்சைடாகவும் ஹைட்ரஜனாகவும் மாறின பிறகு அதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் அதே எடையில தான் இருந்தது. ஸோ இதை வச்சு ஆண்ட்வான் லவாசியை உறுதிப்படுத்தினாங்க. அப்போ நீரானது வெறும் ஒரு எலிமெண்ட் கிடையாது, அது வந்து ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன், ஹைட்ரஜன் அப்படின்ற ஒரு எலிமெண்ட்டும் ஆக்சிஜன் அப்படின்ற இன்னொரு ஒரு எலிமெண்ட், இந்த ரெண்டு எலிமெண்ட்டுமே சேர்ந்த ஒரு காம்பவுண்டு தான் வாட்டர், நீர் அப்படின்னு ஆண்ட்வான் லவாய்சியா இந்த ஒரு பரிசோதனை மூலமாக தான் வந்து உறுதிப்படுத்தினாங்க. இப்போ இந்த எடை பற்றி சொல்லியிருந்தேன்ல, அது பற்றி சொல்கிறேன். இப்போ ரெண்டு பேரும் ஜேம்ஸ் what, Henry Cavendish, அவங்க ரெண்டு பேரும் வந்து இதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஃப்ளோஜிஸ்டன் தியரியை தான் அவங்க வந்து ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஆண்ட்வான் லவாய்சியா வந்து ஃப்ளோஜிஸ்டன் தியரியை அப்படியே மறுத்தாங்க. அது மறுத்து நிறை அழியா விதி அப்படின்னு law of conservation of mass அப்படின்னு ஒரு விதியை வந்து இவர் வந்து உருவாக்கினாங்க. அதை நான் சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருள் எரிஞ்சு முடிஞ்ச பிறகும் கூட அந்த பொருளினுடைய எடையானது அது எரிகிறதுக்கு முன்னாடி என்ன எடையில் இருந்ததோ அதே எடையில தான் இருக்கும் அப்படின்னு ஆண்ட்வான் லவாய்சியா வந்து சொன்னாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு மெழுகுவர்த்தி இருக்குது, அது வந்து 100 கிராம். இப்போ அந்த மெழுகுவர்த்தியை பற்ற வச்சு எரிய வச்சிடறோம், அது முழுமையாக உருகி முடிஞ்சிரும். இப்போ 100 கிராம் அதே எடை வந்து அந்த உருகி முடிஞ்சது இருக்குமான்னா இருக்காது. ஏன் இருக்காதுன்னா அந்த மெழுகுல ஃப்ளோஜிஸ்டன் இருக்குது, அது எரிஞ்சு ரிலீஸ் ஆயிருச்சு, அதனால அதனோட எடை குறைஞ்சிருச்சு அப்படின்றது ஃப்ளோஜிஸ்டன் தியரி. ஆனால் ஆண்ட்வான் லவாய்சியா என்ன சொன்னாங்கன்னா அது அப்படி கிடையாது. இப்போ மெழுகு வந்து எரியுதுன்னா மெழுகிலிருந்து கார்பன் டை ஆக்சைடு, வாட்டர் வேப்பர்லாம் வெளியேறும். So water vapour, carbon dioxide அதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு மிச்சம் ஏதாவது மெழுகு வந்து முழுமையாக உருகி போய் ஏதாச்சும் தரையில் சிந்தி இருக்குது. ஸோ அதையும் அந்த தரையில் சிந்தி இருக்கக்கூடிய மிச்சம் மீதி அந்த மெழுகையும் கார்பன் டை ஆக்சைடு, அந்த மெழுகு வெளியிட்ட கார்பன் டை ஆக்சைடு, அதே மாதிரி வாட்டர் வேப்பர், இதெல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா அந்த மெழுகு 100 கிராம் இருந்ததுல அதே 100 கிராம் அப்படியே இருக்கும் அப்படின்னு இவர் வந்து சொன்னாங்க. அதுதான் நிறை அழியா விதி அப்படின்னு இவர் சொன்னாங்க. இன்னொன்று என்னன்னா, இப்போ மரக்கட்டை இருக்குது, அதை எரிய வச்சு சாம்பலாக்குறோம்னா அந்த சாம்பலை மட்டும் வச்சு அந்த மரக்கட்டையினோட எடைக்கு ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த மரக்கட்டை எரியும் போது அதிலிருந்து வெளியான கார்பன் டை ஆக்சைடு, வாட்டர் வேப்பர் அதை கூட சேகரிக்கணும். அதையும் சேகரித்து இந்த சாம்பலையும் சேகரித்து ரெண்டையும் வந்து ஒப்பிட்டு எடை போட்டால் அந்த மரக்கட்டையோடைய எடை தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து law of conservation of mass. இது இவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். இன்ஃபேக்ட் இவர் தான் இந்த ஒரு லாவையே உருவாக்கினால இந்த ஒரு நீரானது ஹைட்ரஜன் ஆக்சிஜனால் ஆனதுன்னா நீர் என்ன எடையில் இருக்கோ அது நீராவியாக மாறின பிறகும் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனாக மாறின பிறகும் அதோட எடை வந்து நீருக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ரெண்டு பொருள்கள் தான் நீர் உருவாகிறதுக்கு காரணம் அப்படின்னு ஏற்றுக்க முடியும். ஒருவேளை ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இதை ரெண்டையுமே எடை போட்டு பார்க்கும்போது நீரை விட அது கம்மியான எடையில இருந்தது அப்படின்னா அப்போ வேற என்னமோ எடை குறையிறதுக்கு வேற என்னமோ இன்னொரு ஒரு தனிமமும் அந்த நீரோட இருக்கு அப்படின்னு அர்த்தமாயிரும். அல்லது ஹைட்ரஜன் ஆக்சிஜனை எடை போட்டு பார்க்கும்போது அந்த நீர் இருந்ததை விட எடை ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா அப்பவும் அப்போ எக்ஸ்ட்ராவாக ஏதோ ஒரு எலிமெண்ட்டை சேகரிச்சிட்டோம் தேவையில்லாமல் அப்படின்னு அர்த்தம். அப்போ ரெண்டு எடை ஈக்குவலாக வரணும், அது கரெக்டாக வந்தது ஆண்ட்வான் லவாசியே. அதுக்கப்புறம் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இணைந்தது தான் இந்த ஒரு வாட்டர் அப்படின்னு சொல்லி அவர் முன்மொழிஞ்சாங்க 1783ஆம் ஆண்டு. So water is a compound அப்படின்னு கண்டறிஞ்சது ஆண்ட்வான் லவாசியே. அதுக்கப்புறமா இன்னொரு 19ஆம் நூற்றாண்டு இந்த ஒரு காலகட்டத்தில் முக்கியமாக ஜோசப் லூயி கே லசெக் அப்படின்னு, ஜோசப் லூயி கே லசெக் அப்படின்னு ஒரு பிரெஞ்சு கெமிஸ்ட் ஒருத்தர், அவரும் அதே மாதிரி அலெக்சாண்டர் வான் ஹம்போல்ட் அப்படின்ற இன்னொரு ஒரு முக்கியமான நபரும், இவங்க ரெண்டு பேரும் இன்னொருத்தரும் வந்து ஒரு நேச்சுரல் ஃபிலாசபர், ஒரு chemist, naturalist, polymath, German polymath அப்படி சொல்லிட்டே போகலாம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே கூட இந்த ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தினாங்க. குறிப்பாக இவங்க ரெண்டு பேரும் தான் ஹைட்ரஜனுடைய ஆட்டம்ஸ் வந்து ரெண்டு இருக்கணும், ஆக்சிஜனுடைய ஆட்டம் வந்து ஒன்று இருக்கணும். அதாவது ரெண்டு ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் இணைஞ்சாதான் அது வந்து வாட்டராக மாறும். அதனுடைய ரேஷியோ வந்து 2:1 அப்படின்னு கண்டறிஞ்சாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ ஆட்டம் அப்படின்னா ஒரு அணு, ஒரே வகையான அணுக்கள்னால் ஆனது ஒரு எலிமெண்ட் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். ஸோ ஹைட்ரஜன் அப்படின்றது ஒரே வகையான அணுக்கள்னால் ஆனது. அதே மாதிரி ஆக்சிஜன் அப்படின்றது வேறொரு வகையான அணுக்கள்னால் ஆனது. இப்போ இந்த ஹைட்ரஜனுடைய ரெண்டு அணுக்களும் ஆக்சிஜனுடைய ஒரு அணு இப்படி சேர்ந்தா ஒரு நீர் துளியாக வந்து மாறிடும் அப்படின்றது தான் இந்த கருத்து. ஸோ இதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எந்த அளவில் கரெக்டாக வந்து இதை ரெண்டையும் கலந்தா அது நீராக மாறும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாமே வந்து தெரிய வந்தது. அதுக்கப்புறமா ஜான் டால்டன் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு கெமிஸ்ட் ஒருத்தர், அவர் வந்து இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து தெரிவித்தாங்க. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அட்டாமிக் தியரியை அவர் வந்து வெளிப்படுத்தினாங்க. அதாவது ஒரு சின்னதாக இருக்கக்கூடியது அணு அப்படின்றது, ஆட்டம் அப்படின்றது. அதே சமயம் ரெண்டு அணுக்கள் சேர்ந்தது அப்படின்னா அது ஒரு மாலிக்யூல் அப்படின்னு ஆயிரும், மூலக்கூறு அப்படின்னு ஆயிரும் அப்படின்னு அட்டாமிக் தியரியை அவர் வந்து வெளிப்படுத்தினாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஹைட்ரஜனுடைய ரெண்டு மாலிக்யூல்ஸும் ஆக்சிஜனுடைய ஒரு மாலிக்யூலும் இணைஞ்சா அது வாட்டர் அப்படின்ற மாலிக்யூலாக மாறிடும் அப்படின்றது பிற்காலத்தில் உறுதி செய்யப்பட்டது. ஸோ இப்படி தான் வாட்டர் is a compound அப்படின்னு முழுமையாக வந்து நீர் ஒரு சேர்மம்ன்றது கண்டறியப்பட்டது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த கம்பஸ்டன் அண்டு ரெஸ்பிரேஷன், அதாவது எரியிறதுக்கும் சுவாசிக்கிறதுக்கும் ஆக்சிஜனுடைய பங்களிப்பு அவசியமானதுன்றது எப்படி கண்டறியப்பட்டது அப்படின்னு நான் ஃபுல் டீட்டெயிலாக ஏற்கனவே ஒரு காணொலியில் பேசியிருக்கேன். அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.